ANAGAI S Selvam பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பதிவு. இங்கே நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருக்கானுங்க, சிமெண்ட் ரோடு. சிமெண்ட் ரோடு போட்டானுங்க, அப்படியே மேலே வச்சு ரெண்டு அஞ்சு ஒரு கால் மணி நேரத்தில் ரோடை போட்டு முடிச்சிட்டானுங்க. அது விஷயம் கிடையாது. அது வந்து பம்மல் மாநகராட்சியோட வேலை, தாம்பரம் மாநகராட்சியோட வேலை. அது இல்லாமல் இங்கே பாருங்களேன், ரோடு போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்கானுங்க பாருங்கள். ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பம்மல் கமிஷனர், மாநகராட்சி கமிஷனர், இது எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு ரோடை போட்டால் இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழி நிற்கிது. இருக்கிறதே ஆறு அடி சந்து. இந்த ஆறு அடியில் ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துகிட்டு மூணு அடி சந்து தான் இங்கே. இந்த ரோட்டில் குழி வந்து ஒரு மாதம் ஆச்சு இந்த ரோடு போட்டு. இந்த ரோடு கிளி ரோடு போட்டு பாருங்கள், ஒரு மாதம் ஆச்சு. ட்ரைனேஜ் தண்ணி அப்படியே நிற்கிது. இதில் வந்து மீன் வாங்கி விடலான்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாமே சேர்ந்து இந்த தெருவில் உள்ளவங்க அத்தனை பேரும் மீன் வாங்கி விடலாம், இந்த இடத்துல ஃபிஷ்ஷு வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா போகுது. ஸ்விம்மிங் பூல் ஆட்டம் இருக்குது பார்த்தா. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் ரோடை போட்டு என்ன பண்ணுறது பாருங்கள். தயவுசெய்து வந்து இப்போ மூணு நாள் நாளையிலேருந்து மூணு நாள் லீவ் வருது. இந்த வீடியோஸை நல்லா தயவுசெய்து பாருங்கள். பேசாமல் இங்கே ரோடு வந்து மாநகராட்சி போகிறத விட நம்ம ரோடு எல்லாமே சேர்ந்து எல்லாமே ஒவ்வொரு வீட்டு தெரு எல்லாமே கலெக்ஷன் பண்ணி நம்மளே போட்டு போயிடலாம். ஒரு ஒரு தெருவுக்கும் அவ்வளோ சுத்தமாக ரோடை போடலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் தெரு நாய்கள், ஏகப்பட்ட தெரு நாய்கள். ஒரு பால்காரன் வந்தாலும் சரி, ஒரு பைக்காரன் வந்தாலும் ஏகப்பட்ட நாய் துரத்துது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு கூட ஒரு உத்தரவு போட்டிருக்கு, இந்த தெரு நாய்க்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கணும், பிடிச்சி வந்து வெளியே இது பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் தாம்பரம் மாநகராட்சியும் சரி, பம்மல் மாநகராட்சியும் சரி, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. இது எங்கே போய் முடியும்னு ஒன்றுமே தெரியாது. இது போராட்டம் பண்ணுறதோட சுதந்திரம் இன்னும் ரெண்டு நாள் நாளைக்கு வேறு சுதந்திர தாழ்வுலா போகுது. இன்னும் இதுக்கு தான் எல்லாரும் போனான்னு போது பாருங்கள். இந்த ரோட்டில் வந்து நாங்கள் மீன் வாங்கி விடலான்னு நினைக்கிறோம், இல்லை ஃபிஷ் வாங்கி விடலான்னு நினைக்கல. இல்லை மூணு நாள் லீவு வேறு, பசங்களை வந்து ஸ்விம்மிங் பூலாக ஆக்கி இதில் குளிக்கலாம்னு சொல்லி வர. தயவுசெய்து இதை வந்து பொறுமையாக இருந்து மூணு நாள் பொறுமையாக பாருங்கள். நான் வீடியோஸை தாராளமாக இங்கே பாருங்கள். மீன் வாங்கி விடலான்னு நினைக்கிறேன். அருள்ம தேட்டர் பக்கத்தில் மூர்த்தி நகர், அனகாபுத்தூர். இங்கே இருக்குது இந்த தெரு. இங்கே பாருங்கள், அருள்ம தேட்டர் பக்கத்தில் ஆ மூர்த்தி நகர். இங்கே பாருங்கள், இந்த தெரு எப்படி இருக்குது பாருங்கள். ம் கீழே பாருங்க, அதான் அனுப்பிச்சுடு, கீழே டைப் பண்ணு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. இல்லை மீன் வாங்கி விட்டு வளர்க்கலாம். இல்லைன்னா மூணு நாள் லீவில் பசங்களை வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வைக்கலாம். யாராவது பசங்க என்ன குளிக்க என்ன பண்ணனா நம்ம ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்கலாம். இது மாநகராட்சி கட்டி போட்ட ஸ்விம்மிங் பூல்.